ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Thirunedunthandagam Pasuram 14. என் மகள் பரகால நாயகி தன் கிளியிடம் எம்பெருமானின் திருநாமங்களை சொல்லச் சொன்னாள். கிளியும் இளமையான கதிரவன் போன்றவன், திருக்குறுங்குடியில் மழைமேகம் போன்றிருப்பவன், அழிவில்லாத நித்தியசூரிகள், முக்தர்கள், பக்தர்கள் ஆகியவர்களுக்கு முதல்வனாய் பரமபதத்தில் எழுந்தருளியிருப்பவன், எல்லை காண முடியாத இனிமையான அமுதக்கடல் போன்றவன், திருவரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் பரிசுத்தமானவன், தன் பக்தர்களின் உள்ளத்தில் வசிப்பவன், திருத்தண்காவில் விளக்கொளி பெருமானாக இருப்பவன், மரகதம் போல் விரும்பத்தக்க திருமேனியை உடையவன், திருவெக்காவில் கண்வளரும் ஸ்ரீதேவியின் நாயகன் அவன் என்றெல்லாம் கூறியது. கிளி இவ்வாறு சொல்ல கேட்டவள் அழகிய அந்த கிளியிடம் உன்னை வளர்த்ததனால் நல்ல பயன் பெற்றேன் என்றாள். அந்த கிளியை கைகூப்பி விழுந்து வணங்கினாள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.